கருங்காலி மாலை அணிந்தால் அதிர்ஷ்டம் சேரும், பணம் சேரும், தீய சக்திகள் விலகும், ஆன்மிக பலம் பெருகும் என்று பலவாறாக பதிவுகள் பரப்பப்பட்டு வருகின்றன. பிரபலங்கள் அணிந்திருக்கும் கருங்காலி மாலை முதல் அதில் செய்யப்பட்டிருக்கும் பொம்மைகள் வரை பலவிதமான பொருள்கள் பதியப்பட்டு வருகின்றன. கருங்காலி மாலைகளை அணிவது அதிர்ஷ்டம் தருமா, பணம் தருமா என்பதற்குள் நாம் செல்லவில்லை. இந்த கருங்காலி மரத்தின் சிறப்புகள், பயன்பாடுகள் குறித்து பார்ப்போம் வாருங்கள். கருங்காலி மரம் தமிழ்நாட்டினுடைய பழமை வாய்ந்த மர வகைகளில் ஒன்று. நாவல் மரம், அத்தி மரம், மருத மரம் போன்று மருத்துவ குணங்கள் நிறைந்த மரங்களில் கருங்காலி மரமும் ஒன்று. அத்தி, நாவல் மரங்கள் போன்றே இதுவும் துவர்ப்பு தன்மை உடையது. சித்த மருத்துவத்தில் துவர்ப்பு தன்மைக்காக கருங்காலி மரப்பட்டையும் பயன்படுத்தப்படுவதுண்டு. உதாரணமாக பற்பொடி, நீரிழிவு நோய்க்கு கஷாயம், பால்வினை நோய்களுக்கான மருந்தாக கருங்காலி மரப்பட்டை பயன்படுத்தப்படுகிறது. கருங்காலி மிகவும் உறுதியான மரம் என்பதால் சாமி சிலைகள் செய்வதற்கு பயன்படுத்தப்படுகிறது. வீடுகளில் நெல் குத்த, மாவு இடிக்க பயன்படுத்தப்படும் உலக்கைகளும் பெரும்பாலும் கருங்காலி மரத்தாலேயே செய்யப்பட்டவையாக இருக்கும். பண்டைய காலங்களில் மாதவிடாய் விலக்கின் போது பெண்களுக்கு பாதுகாப்புக்காக இந்த கருங்காலி மரக்கட்டையை குறுக்கே போட்டிருப்பார்கள். இது உறுதியான மரம் என்பதால் பாம்பு போன்ற விஷ ஜந்துக்களை விரட்ட எளிதில் உடையாத இந்த மரக்கோல்களைத்தான் பயன்படுத்தியிருக்கிறார்கள். எளிதில் உடையாத தன்மை கொண்டிருப்பதால் சாமி சிலைகள், கோயில் கலசங்கள், விக்கிரகங்கள் போன்றவற்றை இந்த மரத்தால் செய்திருக்கிறார்கள். அதனால் இந்த மரத்தால் செய்யப்பட்ட பொருள்களுக்கு ஆன்மீகத் தன்மையை கூட்டி வியாபாரமாக்கிவிட்டனர். உலகில் உள்ள அனைத்து மரவகை பொருள்களும் கதிர்வீச்சுகளை எதிர்கொள்ளும் தன்மையுடையவை. அதேபோல்தான் இந்த மரமும். மருத்துவ ரீதியாகவும் பன்னாட்டு பழக்க வழக்கங்கள் ரீதியாகவும் மிகவும் முக்கியமான ஒரு மரமாக கருங்காலி திகழ்கிறது. ஆனால் இந்த மரத்தால் அதிர்ஷ்டம் வரும் போன்ற கூற்றுக்கெல்லாம் அறிவியல் ரீதியாக சான்றுகள் இல்லை. நாவல் மரம், அத்தி மரம் போன்று இதுவும் ஒரு உறுதியான வீரியமுடைய மருத்துவ குணமிக்க மரம். பொதுவாகவே கருங்காலி மரங்கள் ஈரம் சார்ந்த இலையுதிர்காடுகளில் வளரக்கூடிய வகையாகும். இவை வளருவதற்கு மூன்றாயிரம் முதல் நான்காயிரம் மில்லிமீட்டர் மழை தேவை. காற்றில் அதிக ஈரப்பதம் இருக்க வேண்டும். மரங்களின் வைரம் பாய்ந்த பகுதி பொதுவாக பழுப்பு நிறத்தில் இருக்கும். ஆனால் இந்த கருங்காலி மரத்தில் வைரம் பாய்ந்த பகுதி கருப்பு நிறத்தில் இருப்பதனால் இதற்கு கருங்காலி என்று பெயர் வந்தது.
கருங்காலி அதிக வலிமை வாய்ந்த மிகவும் மதிப்புமிக்க மரம். தமிழ்நாடு போன்ற தொள்ளாயிரம் எம் டோட் எம் மழையளவு உள்ள பகுதிகளில் கருங்காலி மரங்கள் வளர்வது கடினம். கருங்காலி மரம் தென்னிந்தியாவின் மரம். மற்ற மரங்களைப் போலவே மண்ணுக்கும் மக்களுக்கும் பெரிதும் உதவியாக இருக்கக்கூடியது. மரம், செடி கொடிகள் பற்றி அறியாதோர் மத்தியில் மரத்தை வைத்து வியாபாரம் செய்ய வேண்டுமென்று நினைப்பவர்களால் கிளப்பிவிடப்பட்ட புரளிகளால் இந்த மரத்தைப் பற்றி தற்போது பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அழிந்து வரும் மரங்களைக் காப்பாற்ற இவ்வாறு கதை சொல்வது மாறி இப்போது முழுவதும் வியாபாரமயமாக்கப்பட்டுவிட்டது.